வணக்கம், இது என் பேர் செல்வராஜ். சாரமேட்டில் வந்து நூறாண்டுக்கு மேலாக நாங்கள் இங்கே குடியிருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அறுபத்தொம்பது பேர்த்துக்கு அரசு வந்து பட்டா கொடுத்துருக்கு. அந்த பட்டா நிலத்தில் பத்திரம் கூட பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இங்கே வாழ்ந்து வர்றோம். அந்த வழித்தடம் வந்து பதினைந்து அடி பதினாறு அடி வழித்தடம் தான். அது விவசாய பூமிக்கு போகிற வழி அது. இப்போ வந்து இப்போ வந்து ரியல் எஸ்டேட்டில் சைட்டுகளாக பிரித்து ரியல் எஸ்டேட் போட்டு அங்கீகாரம் வாங்காமல் குளத்து வாய்க்கால் எல்லாம் மூடி, பொதுப்பணித்துறை வாய்க்காலை மூடி வீடும் கட்டி ரோடு போட்டு அவங்களுடைய சுய லாபத்துக்காகவும் அதிக விலைக்கு விற்கிறதுக்காக எங்களை வந்து அறுபது அடி ரோடு திட்டச்சாலைங்கிறாங்க. எந்த திட்டச்சாலையும் இல்லை. விவசாய பூமிக்கு போகிற வழியை திட்டச்சாலைன்னு சொல்லி தப்பான தகவல் சொல்லி மனு கொடுத்து எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு வர்றாங்க. குழந்தை கவுண்டர் வீதியிலிருந்து பார்த்தீங்கன்னா பூங்கா நகர் வரைக்கும் அதே முப்பது அடி ரோடு தான். அதே பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு இல்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பு கடையில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கிங்ஸ் பேக்கரி பக்கத்தில் பதினாறு அடி தான் இருக்குது. அப்புறம் ஓல்டு அரப்பா ஸ்டோர் பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேறு சாரா ரெடிமேட் துணி கடைக்கு பக்கத்தில் பார்த்தா அங்கேயும் பதினஞ்சு அடி இருபது அடி கூட இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சாராரம் வந்து அந்த விரிவாக்கம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூக சமூகத்துக்கு வந்து எங்களுக்கு விரிவாக்கம் வேணும்னு சொல்லி அங்கே எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, துன்புறுத்துறாங்க. எங்களுக்கு ரோடு வேணுங்கிற இந்த அங்கீகாரம்லாம் சைடு வாங்கிட்டு நாங்கள் காலங்காலமாக வாழ்ந்துட்டு வரோம். எங்களை வந்து ரோடு வேணும்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயமாகும்? நூறு நூறாண்டு காலமாக வாழ்ந்துட்டு வரோம். நூறாண்டு காலமாக வாழ்றோம். இப்போ பத்தாண்டு காலமாக தான் ரியல் எஸ்டேட் போட்டிருக்காங்க.
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா தான் ரியல் எஸ்டேட்டு.
நாங்கள் நூறு வருஷமா இருக்கிறோம். சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இருக்கிற பூர்வீக குடிகள் நாங்கள். நாங்கள் பூர்வீக குடிகள். அவர் எல்லாமே இபி பில்லு, நல்ல தண்ணி, டேக்ஸ் எல்லாமே கட்டிட்டு இருக்கிறோம்.
பீமா எல்லாமே இருக்கு.
செலர் வச்சிருக்கிறோம், ஆர்டர் காப்பி வச்சிருக்கிறோம்.
எவ்வளவு குடியிருப்புல அங்க இருக்கிறீங்க? இந்த மாதிரியான பட்டா நிலத்தில் குடியிருக்கக்கூடிய
அங்கே பட்டா நிலத்தில் வந்து அறுபத்தி ஒன்பது பேருக்கு பட்டா கொடுத்ததுங்க. அவங்களுடைய வாரிசார்கள் பார்த்தீங்கன்னா டோட்டல் இப்போ எல்லாம் முந்நூறு பேர் வரும். முந்நூறு பேர் பட்டா லேண்டுக்கு மட்டும் வரும். அது இல்லாமல் எங்களை சார்ந்து வாழ்றவங்க வந்து பீமாவில் வாழ்றவங்க அவங்க ஒரு நூறு பேர் வரும். தனியார் நிர்வாகம், தனியார் பள்ளி நிர்வாகங்கள் வந்து அங்கீகாரம் இல்லாததுக்காக ரோடு எவிஷன் பண்ணால் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது ஒன்று. தனியார் பள்ளி நிர்வாகங்கள் ஒரு நாலு பள்ளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அப்ரூவ்டு வேணுங்கிறதுக்காக ரோட்டை விரிவாக்கம் பண்ணுறாங்க. இருபது அடியில் முப்பது அடியில் தரமாட்டாங்களாமா, நாற்பது அடி அறுபது அடி பண்ண கொடுப்பாங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் சொந்த ரியல் எஸ்டேட்காரர் வந்து அதிக விலைக்கு சென்ற வேலை இப்போ பத்து லட்சத்துக்கு போகணும் பதினஞ்சு லட்சத்துக்கு விற்கிறதுக்காகவும் சொந்த நோக்கத்துக்காக தான் வந்து எங்களை பலிகடா வாக்குறாங்க. நான் காலங்காலம் நாங்கள் இது வரைக்கும் ஐம்பது டைம் மனு கொடுத்துருக்கோம். தீர்வு கிடைக்கல. வந்து கொடுப்போம், போயிடுவோம், கொஞ்சம் வருவாங்க, அப்படி போயிடும் போயிடுவோம், கொஞ்சம் ஆறு மாதம் முடியும் மீண்டும் வருவாங்க.
நாங்க பகுதியில் நூறு வருஷமா குடியிருக்கோம் சார். எங்களுக்கு வந்து இந்த மனு வந்து ஐம்பது ரூபா கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தாகணும். இந்த தீர்வு மட்டும் கொடுக்கலாம், நாங்க எந்த எல்லைக்கு வேணா போய் போராடுவோம். எங்க வாழ்வாதாரத்தையும் எங்க குடியிருப்பு பகுதியும் எங்க பூர்வீக நிலத்தை காப்பாத்துறதுக்காக இந்த வர போற எலெக்ஷன்லயும் எங்களோட இதை காட்டுவோம். எங்க போராட்டமும் தீவிரமா தான் இருக்கும்.